வணக்கம் Lanka four ஊடக நேயர்களே, மீண்டும் ஒரு செய்தியோடு சந்திக்கின்றோம். இந்த செய்தி இப்பொழுது பாராளுமன்ற உறுப்பினராக இருப்பவர் வைத்திய கலாநிதி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தொடர்பான செய்தியாக இருக்கிறது. இந்த செய்தியை தயவு செய்து கடைசி வரையும் கேட்டுவிட்டு நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை கீழே குறிப்பிடுமாறு மிகவும் தாழ்மையாக உங்களிடத்தில் கேட்டுக்கொள்கின்றோம். தயவு செய்து வெறும் தலைப்பை பார்த்துவிட்டு அல்லது நுனிப்புல் மேய்ந்துவிட்டு ஓட ஓட பார்த்துவிட்டு இதற்கான விமர்சனத்தை எழுத வேண்டாம். அது சாதகமோ பாதகமோ உங்களுடைய சொந்த கருத்துக்களை நீங்கள் தயவு செய்து குறிப்பிடுங்கள். ஆம், செய்திக்குள் செல்வோம். ஆம், யாழ் மாகாண முதலமைச்சர், வருங்கால முதலமைச்சர் அர்ச்சுனாவா? இந்த ஒரு கேள்வி எல்லாருடைய வாயிலே முணு முணுமுணுத்து கொண்டிருந்தது. மீண்டும் இப்பொழுது முணுமுணுக்கின்ற அளவிற்கு சில செயற்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த செயற்பாட்டிற்கு நாங்கள் பார்க்கின்ற பொழுது இதற்கு பூனைக்கு மணி கட்டினால் போல் அர்ச்சுனாவை எதிர்த்து கொண்டு நிற்கின்ற எதிர்ப்பாக அவர்கள் செயற்பாடுகளோ அல்லது அவருடைய வளர்ச்சியையோ அல்லது அவருடைய ஒவ்வொரு அணுகுமுறைகளோ அல்லது அவருடைய பிஹேவியர் இப்படியான பல விடயங்களை அல்லது அவருடைய சேவையோ அவருடைய தொந்தரவையோ அவருடைய நக்கல் நளினத்தையோ ஆதரிக்கின்றவர்களும் எதிர்ப்பவர்களும் இருக்கிறார்கள். அந்த வகையிலே அவர்களால் தான் இவர் முதலமைச்சராக ஆகப் போகின்றார் என்பது எம்முடைய கருத்தாக இருக்கிறது. ஆரம்பத்திலேயே நாங்கள் கூறிவிட்டோம். அது எப்படி, எதற்கு, யார் மூலமாக என்று விரிவாக பார்ப்போம். ஆம், அர்ச்சுனா ராமநாதன் என்பவர் சாவகச்சேரி வைத்தியசாலையின் ஆர்ப்பாட்டம், அந்த ஆர்ப்பாட்டத்தின் பிற்பாடு ஒளிநாடா அவர் அந்த குரல் பதிவுகளை பதிவு செய்த விதம், சற்று மீடியாக்களிலே அவர் கொடுத்த செவிகள் இப்படி தாண்டி தாண்டி வருகின்ற பொழுது ஆரம்ப கால கட்டங்களிலே ஆதரவு இருந்தது. பின்பு அவருடைய ஆதரவு சறுக்கி கொண்டு, அதாவது சருகல் நிலையை சருகல் நிலையை கண்டதாக நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. பல ஊடகங்களாக இருந்தாலும் சரி, ஆதரவாளர்கள் எதிர்ப்பாளர்கள் என்று பலர் இருந்தாலும் அவருடைய ஆதரவாளர்களும் அவருக்கு அட்வைஸ், அதாவது புத்திமதி கூறுகின்ற அளவிற்கு அவருடைய போக்கு, அது அவருடைய பேச்சுக்கள், அவருடைய செவிகள், அவருடைய ஒளிப்பதிவுகள், ஒளிப்பதிவுகள், நேரலைகள் இப்படி பல இருந்தன. இருந்தாலும் படிப்படியாக அவர் தான் பாராளுமன்ற தேர்தலிலே போட்டியிடப் போவதாக கூறிய பிற்பாடு சற்று ஆதரவு இருந்தது. அந்த கூட்டமைப்பு, அவர் அவருடைய கூட்டமைப்பு அந்த ஒன்பது பேரிலே ஒரு சிலரை வெளியேற்றிய விதம், நடந்து கொண்ட விதங்களால் சற்று சருகு நிலைக்கு மீண்டும் தள்ளப்பட்டார். அதன் பிற்பாடு அவர் வென்றார். அதாவது ஏழாயிரம் ஓட்டு அதிகமாக பெற்றதா வெற்றியை விட இருபத்தி ஏழாயிரம் வாக்குகளால் அவர் வெற்றி அடைந்தார். வெற்றி அடைந்து பிற்பாடு வென்றுவிட்டார் என்று பலரால் முணுமுணுக்கப்பட்டார். அதுவும் யாருமே எதிர்பார்த்திருக்காத அளவிற்கு அவருடைய வெற்றி வெற்றி வாகை சூடியது. அதனை அவர் அவருக்கு வாக்களித்தவர்கள் கூட அவரை வெல்வார் என்று எதிர்பார்த்திருக்க மாட்டார்கள். நாங்கள் கூட பல ஊடகங்கள் கூட விமர்சித்திருந்தன, இவர் பைத்தியம், இவர் வெல்ல மாட்டார் என்று பல விடயங்கள் கூறப்பட்டது. சரி, அது அந்த பழைய கதை தாண்டி அதன் பிற்பாடு அவர் முதல் அமர்விலே பாராளுமன்றத்திலே சென்று ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தி இருந்தது. அதாவது எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச அவர்களுடைய ஆசனத்தில் இருந்ததாகவும் அன்று தொடக்கம் அவர் இப்பொழுது வரையும் பாராளுமன்றத்திலே பலராக விமர்சிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார், வாழ்த்தப்பட்டு கொண்டிருக்கிறார், தூற்றவும் பட்டு கொண்டிருக்கிறார். இருந்தாலும் கூட அவர் நடந்து வந்த பாதையிலே பல சறுக்கல்கள் இருந்தாலும் நாங்கள் அணுக அணுவாக அவருடைய நடவடிக்கைகளை பார்க்கின்ற பொழுது சிலர் கூறுவார்கள் காரிய விசரன் என்று கூறுவார்கள். அந்த வகையிலே அவர் காரிய விசரன் அல்ல, காரியத்தோடு மற்றும் தன்னுடைய நகைச்சுவை பாணியோடு நக்கல் நளினத்தோடு, உதாரணத்திற்கு நாங்கள் சினிமாவை எடுத்துக்கொண்டால் சத்யராஜனுடைய பாணியோடு அவர் தன்னுடைய நகர்வுகளையும் பாராளுமன்றத்திலே விமர்சிக்கவும் தயங்க மாட்டார், வாழ்த்தவும் தயங்க மாட்டார். ஆனால் விமர்சித்து யாரை எதிர்த்தாரோ அவர்கள் காலில் விழவும் தயங்க மாட்டார். அப்படியான பல சூழல்கள் என்பிபி கட்சியோடு நடைபெற்றிருக்கிறது. இன்று நாங்கள் பார்க்கின்ற பொழுது என்பிபி கட்சியினுடைய க கடத்தொழில் அமைச்சர் அவரை பாராட்டியதாகவும் நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கிறது. படிப்படியாக அவருடைய நடத்தை, அவருடைய போக்கு, அவருடைய செயற்பாடுகள், அவர் எடுத்துக்கொள்கின்ற விடயங்கள், ஒரு ஊழலை தட்டி கேட்பதாக இருந்தாலும் சரியோ தவறோ தனக்கு தெரிந்த பாணியிலே பாராளுமன்றத்திலே போட்டு உடைத்து விடுவார். யாரையும் எதிர்க்க தயங்க மாட்டார். அப்படி பார்க்கின்ற பொழுது இப்பொழுது ஒரு குற்ற செயல் ஏற்பட்டால் உடனடியாக அர்ச்சுனா என்று கூறுகின்ற அளவிற்கு இப்படி அர்ச்சுனாவின் காதுக்கு எட்டினால் அர்ச்சுனா பாராளுமன்றம் வரைக்கும் கொண்டு செல்வார் என்ற ஒரு நிலைமை இப்பொழுது மாறி இருக்கிறது. அதாவது மற்றவர்களாக இருந்தால் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் அவர்களாக இருக்கட்டும், கஜேந்திரகுமாரோ அல்லது ஸ்ரீதரன் அவர்களோ சாணக்கியன் அவர்களோ, அவர்கள் சற்று சிந்திப்பார்கள். அதாவது அவர்கள் சற்று சிந்திப்பார்கள், இதை பாராளுமன்றத்தில் பேசலாமா இல்லையா என்பது. ஆனால் இவர் யாரையும் எதையும் சிந்திக்கின்றவர் அல்ல. அதாவது பாராளுமன்றத்திலேயே சபாநாயகர், உத உதவி சபாநாயகர், உப சபாநாயகர் அவர்களையே திட்டிய ஒருவர், பாராளுமன்றத்திலேயே என்பிபி கட்சி கொடிகட்டி பறக்கிறது, அவர்களை திட்டிய ஒருவர், பாராளுமன்றத்தில் வைத்தே அனுரா அவர்களை திட்டியவர், ஒரு சில விமர்சன கருத்துக்களை அள்ளி வாரி எறிந்த ஒருவர். இப்படியான ஒருவர் எதை கூறினாலும் அது தவறாக இருந்தால் நிச்சயமாக பாராளுமன்றத்திலே கூட அந்த குரல் ஒலிக்கப்படும். உலக நாடளாவிய ரீதியிலே மும்மொழி அல்லது மும்மதம் அறிந்தவர்களுக்கு படித்தவர்களுக்கு போய் சேரும் என்ற ஒரு நம்பிக்கை மக்களுக்கு இப்பொழுது சாதுவாக என்று கூறுவதை விட பலருக்கு அந்த நம்பிக்கை ஏற்பட்டிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. யாழ்ப்பாணத்திலாக இருக்கட்டும், மற்ற இடங்களிலாக இருக்கட்டும், சற்று சிங்கள இடங்களிலே கூட சிங்கள மக்களே இவரை அணுகுகின்ற அளவுக்கு பாராளுமன்றத்தில் இதை நீங்கள் சமர்ப்பியுங்கள், இதை பேசுங்கள் என்று கூறுகின்ற அளவிற்கும், இஸ்லாமிய மக்களும் அர்ஜுனா இதை கூறுங்கள் என்று கூறுகின்ற அளவிற்கும் இவருடைய நடவடிக்கைகள் சென்று கொண்டிருக்கிறது. அவருடைய நெஞ்சுரம், முள்ளந்தண்டு எலும்பின் அவருடைய பாதிக்காத தன்மை, முள்ளந்தண்டு எலும்புள்ள ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் என்று கூறுகின்ற அளவிற்கு பலர் இவர் இவரில் ஒரு நம்பிக்கை வைத்திருப்பதை, அந்த நம்பிக்கை வாசனை நாங்கள் வாசனையை நாங்கள் உணரக்கூடியதாக இருக்கிறது. இதற்கு மேலும் படி ஒரு படியாக இவருக்கு உதவி செய்யும் படியாக, அதாவது தமிழ் அரசியல்வாதிகள் ஒரு குழுவாக இணைகின்றார்கள். அந்த குழுவிலே யார் யாரை விமர்சித்தார்களோ அவர்கள் ஒன்றாக இணைகின்றார்கள். அதாவது அதிலே டக்ளஸ் தேவானந்த ஐயா அவர்களும் இணையப் போவதாக ஒரு அரசியல் புரசலான ஒரு கதை அடிபடுகிறது, பேச்சுவார்த்தை நடைபெறுவதாகவும் அடை அடிபடுகிறது. இதுக்கு அது உண்மையா பொய்யா என்பதை தாண்டி அந்த கூட்டத்தில், அதாவது சங்கு கட்சியிலே ஸ்ரீதரனால் ஆதரிக்கப்பட்ட சங்கு கட்சியிலே இப்பொழுது சந்திரகுமார் அவர்களும் இணைந்திருக்கிறார்கள். அப்படியானால் அந்த சங்கு கட்சிக்கு ஆதரவு செலுத்தியவர்கள், சந்திரகுமார் அவர்களை ஏற்றுக்கொண்டவர்கள், அந்த அந்த சங்கு கட்சிக்குள்ளே ஏற்று தமிழர்கள் ஒற்றுமையாக இருக்கும் நினைக்கின்றவர்கள் அனைவரும் ஸ்ரீதரனால் தூக்கி எறியப்படுவார்களா? ஸ்ரீதரனுக்கும் அவர்களுக்கும் முரண்பாடு ஏற்படுமா? சந்திரகுமாரை எதற்காக சேர்த்தீர்கள் என்று ஸ்ரீதரன் கேட்பாரா? அல்லது ஸ்ரீதரன் நாடகமாடினாரா சங்க கட்சியோடு இணை இருந்ததாக? அல்லது சங்க கட்சி ஸ்ரீதரனுக்கு துரோகம் செய்து விட்டதா? இப்படி பல முரண்பாடுகள் மற்றும் பல கட்சிகள் ஒன்றிணைந்து மணிவண்ணன் கூட அந்த சங்கு கட்சிக்குள்ளே இணையப் போவதாக பேச்சுவார்த்தை அடிபட்டு கொண்டிருக்கிறது. அது சரி தவறு தாண்டி அவர்கள் ஒரு ஒற்றுமைக்காக, தமிழர்களுடைய நீதியை நிலைநாட்டுவதற்காக, தமிழர்களுடைய சுய நிர்ணய உரிமையை பெறுவதற்காக ஒன்று சேர்கிறார்கள் என்று வைத்துக் கொள்வோம். அப்படி வைத்துக் கொண்டாலும் அவர்களுடைய கூட்டு பலருக்கு நெரிசலை ஏற்படுத்துகிறது. அதாவது அந்த சங்க கட்சிக்கு ஆதரவாக ஸ்ரீதரனுடைய ஆதரவாளர்களும் இருந்தார்கள். இப்பொழுது அந்த சங்க கட்சிக்கு ஸ்ரீதரனுடைய ஆதரவாளர்கள் சங்க கட்சிக்கு ஆதரவு செலுத்தினால் அது சந்திரகுமார் அவர்களுக்கு ஆதரவு செலுத்துவதாகவும், தக்கள சிவானந்த ஐயா அவர்களுக்கு ஆதரவு செலுத்துவதாகவும், மணிவண்ணன் அவர்களுக்கு ஆதரவு செலுத்துவதாகவும் இப்படியே போய்கொண்டிருக்கும் என்றொரு ஏக்கம் இருக்கிறது. அப்படியானால் இந்த சங்க கட்சி பாராளுமன்ற தேர்தலிலே பெற்ற வாக்கை விட குறைய பெறுமா, கூடுதலாக பெறுமா? இவர்கள் இணைந்து கொண்டு கொண்டுகின்ற அல்லது இணைக்கின்ற இணைக்கப் போகின்றவர்களால் சங்கு கட்சி அடிபடுமா, அல்லது அந்த சங்கு கட்சிக்கு அடிபடுகின்ற வாக்குகள் சங்கு கட்சிக்கும் போகாமல் ஸ்ரீதரனுக்கும் போகாமல் கஜேந்திரகுமாருக்கும் போகாமல் அர்ச்சுனாவுக்கு போகுமா அல்லது அனுரா என்பிபிக்கு போகுமா என்று ஒரு ஏக்கப்பாடும் இருக்கிறது. நிச்சயமாக நாங்கள் ஆழமாக பார்க்கின்ற பொழுது அதிருப்தி, சங்க கட்சியிலே அதிருப்தியானவர்கள் மற்றும் டக்ளஸ் தேவானந்தா ஐயவர் ஐயா அவர்களும் அதிருப்தியானவர்கள், அங்கஜனிடம் அதிருப்தியானவர்கள், அத்தோடு கூட சஜித் பிரேமதாச அவர்களோடு அதிருப்தியானவர்கள், அதை விட ஸ்ரீதரனிலே அதிருப்தியானவர்கள், அதை விட சந்திரகுமாரோடு அதிருப்தியானவர்கள், இவர்கள் அனைவரும் அனுரா அல்லது அர்ச்சுனா இந்த இருவரில் ஒருவருக்கு வாக்களிக்க போவது, நாங்கள் அந்த வாக்களிக்க போகின்ற அந்த காட்சியை நாங்கள் மனக்கண்ணிலே பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதாவது யார் யார் மற்றவர்களில் அதிருப்தி ஆகிறார்களோ அவர்கள் நிச்சயமாக அடுத்த கட்சியோடு சேராமல் அனுரா கட்சிக்கோ, அதாவது என்பிபி கட்சிக்கோ அல்லது அர்ச்சுனாவுக்கோ ஆதரவு செலுத்துவார்கள் என்பது வெளிப்படையாக இருக்கிறது. இருந்தாலும் கூட அர்ச்சுனாவுக்கு பல அலை வீசுகின்ற, ஆதரவு அலை வீசுகின்ற காரணத்தினால் அர்ச்சுனாவின் ஊடாக பல விடயங்களை வெளிக்கொண்டு வர, அதாவது அர்ச்சுனாவிடம் கூறப்படுகின்ற விடயங்கள் அர்ச்சுனாவால் தீர்க்கப்பட முடியாவிட்டாலும், வெளியே கொண்டு வந்தால் அது தீர்க்கப்பட முடியாமல் விட்டாலும், அது வெளியே கொண்டு வருவதற்காக ஒரு பாலமாக அர்ச்சுனாவை மக்கள் உபயோகிப்பார்கள் என்ற ஓர் எண்ணப்பாடு, ஒரு கருத்து கணிப்பு Lanka four ஊடகத்தை இருக்கிறது. அந்த வகையிலே அர்ச்சுனாவினுடைய நகர்தல், அவருடைய நடந்து வருகின்ற பாதை, அவர் மீது சுமத்தப்பட்ட பல குற்றங்கள், பொய் வழக்குகள், இப்படி பல விடயங்கள் இருக்கின்றன. அத்தனையும் நிரூபிக்கப்படவில்லை. இருந்தாலும் கூட பல குற்றச்சாட்டுக்கள், பல ஒழுக்காற்று குற்றச்சாட்டுக்கள், இவை அனைத்தும் நிரூபிக்கப்படாமல் இருக்கின்ற காரணத்தினால் அவர் ஒரு நிரபராதியாக, அவரை சில வேளைகளில் யாழ் மக்கள் யாழ் மாகாண முதலமைச்சராக ஆக்குகின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது, ஒரு சாத்தியம் இருக்கிறது, ஒரு சாதகமான அலை ஒன்று வீசிக்கொண்டிருக்கிறது. இந்த அலை நிங்களுடைய கணிப்பு நிஜமாக இருக்குமாக இருந்தால் அதற்குள் அர்ச்சுனா ஏதாவது தன்னுடைய வாயை வைத்துக் கொள்ளாமல், ஏதாவது சேட்டை விட்டு அர்ச்சுனா தன்னுடைய வாயால் கெடுத்து கொள்ளாமல் இருப்பாராக இருந்தால் நிச்சயமாக யாழ் மாகாண முதலமைச்சர் அர்ச்சுனாவாக இருக்கலாம். இது மக்களுடைய தீர்ப்பாக, மகேசன் எழுகு எழுதுகின்ற தீர்ப்பாக மக்கள் எழுதுவார்கள். மக்களுக்கு தேவை குற்றங்களை தட்டிக்கு, அதாவது குற்றங்களுக்கு தண்டனை பெற்றுக் கொடுப்பதை தாண்டி இலங்கையிலே எல்லா குற்றங்களுக்கும் தண்டனை பெற்றுக் கொடுக்க முடியாது. குற்றமாக இருந்தாலும் பல குற்றங்கள் நழுவி மீன் போல நகர்ந்து செல்கின்றன, ஓடிச் செல்கின்றன. ஆனால் அந்த குற்றங்கள் இன்னார் செய்தார்கள் என்று வெளியே கொண்டு வருவதற்கு, வெளியே இனம் காட்டுவதற்கு நிச்சயமாக அர்ச்சுனாவும் அர்ச்சுனாவுக்கு பின்னால் நிற்பவர்களும் உடந்தையாக உறுதுணையாக இருப்பார்கள் என்பதற்காக சில வேளைகளில் ஏன் பல மடங்கு சாத்தியம் இருக்கிறது அர்ச்சுனா அடுத்த வடமாகாண முதலமைச்சராக வருவதற்கு என்பது எங்களுடைய கருத்து. தொடர்ந்தும் இப்படியான செய்திகளை நீங்கள் கேட்பதற்கும் பார்ப்பதற்கும் Lanka four ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்தோடு கூட பெல் பட்டனை அழுத்துங்கள், உடனடியாக செய்தி கிடைக்கும். சில வேளைகளில் ஒரு சில மணி நேரம் தாமதித்தால் நீங்களே எங்களுடைய பக்கத்திற்கு சென்று உங்களுடைய செய்திகளை வாசித்துக் கொள்ளலாம், கேட்டுக்கொள்ளலாம், பார்த்துக் கொள்ளலாம். மற்றும் எமது முகநூலை நீங்கள் லைக் செய்ய மறக்காதீர்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். Lanka four ஊடகம் இந்த செய்தியை தொகுப்பது, தொகுத்து கொண்டிருப்பது, தொகுத்து கொடுத்து கொண்டிருப்பது இலங்கையன். நன்றி, வணக்கம். Lanka four ஊடகம்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.